Hello everyone, welcome back to ThalaRyder YouTube channel. இன்னைக்கு ஒரு புது வீடியோ moto vlog. kuppam போயிருந்தேன். அதில் வந்து நான் ஒரு ஆஸ் அ பிகினராக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்ட்டு உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போடுறேன். ப்ளீஸ் பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிக்காங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபுல் வீடியோ பாருங்க. நான் அதுக்கப்புறமா பேசுகிறேன். Let's watch.
Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kuppam போகிறோம், கொஞ்சம் வேலையாக. இப்போதைக்கு அம்மாவை பிஎஸ் மெடிக்கலுக்குள்ளே ட்ராப் பண்ணிட்டு நம்ம டைரெக்டாக kuppam போகிறோம். ரொம்ப ஆஃப்டர், அதனால் போய் பாஸ் அப்ளிகேஷன் வாங்கினு அப்படியே பிரியாணி சாப்பிட்டு அப்படியே வரப்போகிறோம். ஆரன்னு இல்லைடா, வழி விடுங்கடா. எல்லோரும் வெறிக்கி வெறிக்கி பார்க்குறாங்கப்பா, என்னடா இவன் ஃபோனை முன்னாடி வச்சுன்னு வரான்ட்டு. யா சரி வரோம்.
பெட்ரோல் பண்ணிட்டீங்களா?
ஆ 100 ரூபா அமுச்சுவிடு. சரிட்டா? ம். இவ்வளோ வயசாக இருக்குது, ஆஃபீஸில் போய் சம்பாரிச்சும் அம்மா கிட்ட ஒரு 500, அம்மா கிட்ட ஒரு 100 200 வாங்காமல் என் கையும் ஓடுறதில்ல. அம்மாவும் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அம்மாவும் எப்பயும் கேட்டால் 100 200க்கெல்லாம் தயக்கம் படுறதில்ல, கொடுத்துட்டு வாங்கிக்குவேன். திரும்பவும் சம்பளம் அந்த டைமில் அதெல்லாம் எப்படி எப்படி கணக்கெல்லாம் தீர்க்கணுமோ அந்த மாதிரி தீர்த்து விட்டுற வேண்டியது தான். இப்போ ஜஸ்ட் kuppam போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கே போய் பாஸ்க்கு அப்ளிகேஷன் வாங்கின்னு அப்படியே போய் பிரியாணி சாப்பிட்டு வர போகிறோம். அதுதான் இன்றைக்கியோட வேலையே. அவன் அனந்த் வரான், என் பங்காளி, அவனையும் கூட்டின்னு போகலான் தான். இருக்கானோ இல்லையோ கூட தெரில.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பார்த்தோம்.
அனந்த் வந்துட்டாயா தலைவன் வந்துட்டான். ஏன் தலைவன் வந்துட்டான். எப்பயுமே கூட ஒரு ஃப்ரெண்டு இல்லாமல் எப்பயுமே அந்த நாளே ஓடாது. எப்பயும் அந்த ஃபோனு ஹெட்செட்டோட தான் இருப்பான். பார்த்தீங்களா, பிரியாணி சாப்பிட்றதுக்கு வெறும் வயிற்றோட வரேன் கூட்டின்னு போகிறேன்னாக்க பிரியாணி சிக்கன் பிரியாணிக்காக போயின்னு இருக்கோம். இவன் என்னடானா போய் சாப்பிட்டு வந்துட்டேன் வீட்டில் அப்படின்றான். இவனை என்னத்ததான் பண்ணுறதுன்னு தெரியல. அதுலேயும் ஃபோன் பண்ணி வேற சொன்னேன், டேய் சாப்பிடாதடா வந்து இருக்க போகலாம் அப்படின்னு. பிளாக் பல் கூட டயர் ரெண்டும் ஃப்ளாட் ஆயிடுச்சு. லாங் ட்ரைவ் போய் வந்ததுலேருந்து 25,000 கிலோமீட்டர்ஸ் என்னமோ ரவுண்ட் பண்ணிருச்சு அது. அதனால் பேட்ரியும் டவுனு, எல்லாமே ரெடி பண்ண கூடி சீக்கிரம் ரெடி பண்ணிடுவேன். ரெடி பண்ண உடனே திரும்ப சின்ன சின்ன ரைட்லேயே ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கணும். அது ஒன்று இருந்தால் போதும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் போயின்னு இருக்கோம்.
A few minutes later.
டவுனுள்ள என்ட்ரு ஆகிட்டோம். நம்ம வந்து kuppam பைபாஸ் கிட்ட தான் அந்த கடை இருக்கும், பிரியாணி கடை, அங்கே தான் போக போகிறோம். ஆனால் இப்போதைக்கு வந்து நம்ம எனக்கு பாஸ் தேவைப்படுது. ஏன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக ஆஃபீஸ் போயே ஆகணும்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இன்னும் நெக்ஸ்ட் வீக் வெட்னஸ்டேலேருந்து கிளம்பணும். 2 டேஸ் ஆஃப் கிடைக்கும். அந்த 2 நாள் மாத்திரம், அந்த 2 நாள் கூட சும்மா தான் இருக்கேன். ஏதாச்சும் என்ன சொல்கிறது, வண்டி நல்லா இருந்திருந்தால் ஏதாவது ஒரு ஷார்ட் ரைடு எங்கன்னா ஒரு 1 டேக்கு போகிற மாதிரி ஏதாவது ஒரு ரைடுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஆனால் வண்டி சரியில்லாதனால இந்த வண்டியும் வச்சுன்னு போக முடியாது. இந்த வண்டி வந்து லோக்கல் பர்பஸ் தான். லோக்கலில் வந்து எனக்கு நல்லா க்ரிப்பு இருக்குது. எப்போயுமே வந்து ஃப்ரீயாக போய் வர்றதுக்கு இந்த வண்டி இருக்கும் எப்போயுமே. இந்த வண்டியில் போனால் அது ஒரு கெத்தே வேறு வரப்போ. அதுக்கப்புறமா தான் பிளாக் பல் வந்தது. ஃபஸ்ட்லேருந்தே இந்த வண்டி எங்களுக்கு எப்பயுமே ஃபேவர் தான்.
Time to move your body.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு.
இன்னும் மீட்டிங் எல்லாம் பயங்கரமாக வச்சுட்டுக்கிறாங்க.
கலெக்ஷன் எகிரி.
ஏங்கடா இப்படி வரீங்க? அடாடாடா, இந்த மாதிரி அப்பப்போ ஜாம் கூட நடக்கும். பார்த்து உஷாராக ஓட்டிக்கணும். எடக்கு மடக்கு எடக்கு மடக்கு வந்துனே இருப்பாங்க.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ரூட் இது. கிட்ட வந்துட்டோம். டெய்லியும் கைஸ் காலையிலேயே எழுந்து 5 மணிக்கெல்லாம் கிளம்பி வரணும். இங்கே கிளம்பி 6:40க்கு ட்ரெயின், 6:30க்கு இங்கே ரீச் ஆனோம்னா டெய்லி kuppamக்கு ஏர்லி, இந்த பெங்களூருக்கு ஏர்லி மார்னிங் ட்ரெயின் இருக்கும். இறங்குடா, பார்த்துக்க, போய் கேட்டு வந்துடும். இதுதான் கைஸ் kuppam ரயில்வே ஸ்டேஷன். நாங்கள் எப்போ ரெகுலராக வர ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். டிக்கெட் கவுண்டரில் தான் நின்று இருக்கோம். ப்ரோ வந்திருக்க போல். இது ஒன்று ப்ரோ, மந்த்லி பாஸ் அப்ளிகேஷன் காవాలి. என்னடா இது, அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் அனுப்புகிறானுங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அண்ணா மந்த்லி பாஸ் அப்ளிகேஷன் కావాలి. அப்ளிகேஷன்
అప్లికేషన్ ఏముంటుందండి, మీరు ఒక ఆధార్ కార్డు ఒక ఫోటో తీసుకొని రండి, అమౌంట్ తీసుకొని రండి.
ஓகே, டைரக்ட் చేసి చేస్తారా? Okay bro, thank you. Aadhaar card photo இருந்தால் போதுமா? சரி ப்ளீஸ். ஆதார் கார்டு ஃபோட்டோ இருந்தால் போதும், டைரெக்டாக பண்ணி கொடுங்க. அப்பா நீ வேறு. ஓகே கைஸ், அங்கே முடிஞ்சு வந்த வேலை கிளம்பு. ஏன்டா அப்படிக்கிற? இந்த kuppam ரயில்வே ஸ்டேஷன் டெய்லி வருவோம். வழியில் தான் போனோம். ஆக்சுவலாக மீட்டிங் போட்டுக்கிறாங்க ரோட்டில், நம்ம வேறு ரூட்டில் போகலாம்.
అందరూ మీ ఖాతాకే ఇస్తున్నారు, మీకే బాధ్యత ఇస్తున్నారు. అందరూ కూడా చెప్పిన మాట తప్పకుండా
வழி விடுங்கடா, படுத்துறானுங்கய்யா. ஷார்ட்கட்காக போகணுமா? எப்பயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் மெயின் இன்றைக்கி சண்டே வேறையா.
A few minutes later.
Okay guys, full video பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நான் எப்பயுமே வந்து ஒரு moto vlog எடுக்கிறோம்னா ஃப்ளைட் மோடில் போட்டு தான் வீடியோ எடுக்கணும். ஏன்னா மொபைலில் வீடியோ எடுக்கிறது நான் என்ன பண்ணேன்னா சைலண்ட்ல போட்டிருந்தேன். சரி ஓகே, கால்ஸ் எல்லாம் எதுவுமே வராது, யாருமே பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு நான் கால்ஸ் பண்ணிட்டு கால்ஸ் இது பண்ணலாம், மியூட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சைலண்ட்ல போட்டு moto vlogல செட் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். கிளம்புன பின்னாடி நாங்கள் வந்து அந்த பிரியாணி ஸ்பாட்டு, நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில் பிரியாணி ஸ்பாட்டுன்ட்டு. அந்த ஸ்பாட்டுக்கிட்ட போகிறதுக்கு இந்த பக்கம் முன்னாடியே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணி மொத்தத்தையும் சொதப்பிட்டான். அதனாலதான் நான் ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு பிகைனராகவே எனக்கு இவ்வளோ டார்ச்சர் இருக்குதான்னா, இன்னும் நிறைய பேர் வீடியோலாம் எடுப்பாங்க. அவங்கெல்லாம் நிறைய moto vloggers, பெரிய பெரிய moto vloggers எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து இதில் எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு இப்போதான் புரியுது ஆஸ் அ பிகினராக. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். ஜஸ்ட் அ ஃபால்ட், இது கொஞ்சம் அப்படி மிஸ்டேக் ஆகிருக்கும். மேபி அது நான் செட்ரைட் பண்ணணும், இதுக்கு மேலே செட்ரைட் பண்ணணும் இது மேலே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் Subscribe பண்ணியாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம Subscribe மாத்திரம் பண்ணிருங்க. நிறைய வீடியோஸ் கண்டிப்பா உங்களுக்கு தொடர்ந்து வந்துனே இருக்கும். நம்ம சேனலை Subscribe பண்ணியாங்க. கவனம் இருக்குல்ல, ThalaRyder YouTube channel எப்பவுமே ஒரு மிஸ் ஆகாத ஒரு கண்டென்ட் கண்டிப்பா இதுக்கு மேல ஒன் பை ஒன்னா வரும். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.